தித்திக்கப் பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டுப் பேச்சன்று நும் திருவுளமறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருளாவி என்பவை மூன்றும் உள் அன்பொடு கொடுத்தேன். சித்திக்கு மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர்தாமே. இத்திக்கில் எப்படியேனுஞ் செய்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. தித்திக்கப் பேசி கசப்பு உள்ளே காட்டும் திருட்டுப் பேச்சன்று நும் திருவுளமறியும். எத்திக்கும் அரிய என் உடல் பொருளாவி என்பவை மூன்றும் உள் அன்பொடு கொடுத்தேன். சித்திக்கு மூலத்தை தெளிவித்து என் உள்ளே திருநடம் செய்கின்ற தேவரீர்தாமே. இத்திக்கில் எப்படியேனுஞ் செய்கின்பீர் எனைப் பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.